ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, உன் தாய் உன்னை தேடி வந்திருக்கிறேன். நானாக உன்னை தேடி வந்திருக்கிறேன் என்று என்னை தள்ளிவிட்டு சென்று விடாதே. எத்தனையோ பிள்ளைகள் நான் வரமாட்டேனா என்று காத்து கிடக்கும் நேரத்தில் உன்னை தேடி நான் வந்திருக்கிறேன் என்ற ஒரே காரணத்திற்காக உன் அலட்சியத்தை என்னிடம் காட்டாமல் நான் கொண்டு வந்திருக்கும் வாக்கை முழுமையாக கேள். அன்பு பிள்ளையே, நான் உனக்கு கொடுக்கும் வாக்குகள் உடனுக்குடன் நடக்காமல் போகிறது என்ற காரணத்தினால் நீ என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கை குறைந்து விட்டது என்பது எனக்கு தெரியும். இல்லை என்று வாயளவில் சொல்லாதே. உன் மனதளவில் நீ நினைப்பது எனக்கு அத்தனையும் தெரியும். அதனால் தான் இன்று உன்னை தேடி வந்திருக்கிறேன். காரணத்தை கேள். என்ன வாக்கு எடுத்து வந்திருக்கிறேன் உன்னிடத்தில்? அன்பு குழந்தையே, தெய்வம் நேரடியாக வந்து எவரிடத்திலும் பேசாது என்பது உனக்கு தெரியும். அதுவும் தெய்வ நம்பிக்கை இல்லாதவர்களிடம் நேரத்தை வீணாக்க எனக்கு பிடிக்காது என்பதும் உனக்கு தெரியும். என் மீது நம்பிக்கை வைத்து தாயே என்னை காப்பாற்றுங்கள் என்று அழைக்கும் என் பிள்ளைகளுக்கு மட்டுமே என் வாக்கை கொடுப்பேன் என்பதும் உனக்கு தெரியும். இது எல்லாம் இப்படி இருந்தும் சற்று காலமாக என் மீது உனக்கு அவநம்பிக்கை வந்துவிட்டது. அதனால் உன்னை விட்டு விலகவும் முடியாமல், உன்னை விட்டு தள்ளி நிற்கவும் முடியாமல், உனக்கு நடப்பதை பார்த்து சகிக்கவும் முடியாமல் தான் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி நான் வந்து கொண்டிருக்கிறேன். என்னையும் என் வாக்கையும் அலட்சியப்படுத்தி விடாதே. இந்த தாய் இருக்கும் வரைதான் தீய சக்திகளின் ஆட்டங்களும் அடங்கி இருக்கும் பிள்ளையே. நான் மட்டும் ஒரு நிமிடம் உன்னை விட்டு விலகிவிட்டேன் என்று அந்த தீய சக்திக்கு தெரிந்தால் உன் நிலைமை எத்தனை மோசமாகும் என்பதை காட்டி உன்னை சிரமப்படுத்த நான் தயாராக இல்லை. புரிந்து கொள். இந்த தாயின் மனதை நீ புரிந்து கொள். இப்போதும் நான் எதற்காக உன்னை தேடி வந்தேன்? நீ இருக்கும் இடம் உனக்கு சொந்தமல்ல. உன் மூட்டையும் முடிச்சையும் கட்டிக்கொண்டு தயாராக இரு என்று ஏன் சொன்னேன்? அங்கு வரமாட்டேன் என்று நீ சொன்னால் உன்னை யார் இழுத்துச் செல்வார்கள் என்ற செய்தியைத்தானே இப்போது உன்னிடத்தில் நான் சொல்ல வந்தேன். நம்பிக்கையோடு கேள். நடப்பது உண்மையான வாக்கு. நான் சொல்வது உன் வாழ்க்கையில் நடக்கிறதா என்று எனக்கு பதில் சொல். உன்னால் தெய்வத்தை வணங்க முடியவில்லையா? நினைத்த காரியத்தை செய்ய முடியவில்லையா? கேட்டதை பெற முடியவில்லையா?
உன்னுடைய வீட்டிற்குள் உன்னை கைமீறிய காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறதா? உறவுகளுக்கிடையே முகத்தை பார்த்தாலே ஆகாமல் போய்க் கொண்டிருக்கிறதா? உறவுகள் உன்னை விட்டு தூர ஒதுங்கி நிற்கிறதா? நீ இழந்து விட்டாய் என்று உன்னை அவமரியாதை செய்து கொண்டிருக்கிறதா? ஆலயத்திற்கு செல்லலாம் என்று கிளம்பினாலும் உன்னால் வர முடியவில்லையா? தடங்கள் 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 என்று தடங்கள் வந்து கொண்டே இருக்கிறதா? நெருங்கிவிட்டாய் என்பதுதான் அர்த்தம் என் பிள்ளையே. நெருங்கிவிட்டாய். எதை எதை நெருங்கிவிட்டாய் சொல்? வெற்றியை நெருங்கிவிட்டாய். வெகு தூரம் நீ நடந்து கொண்டிருக்கிறாய் என்றால் சலிப்பு தெரியாமல் நடந்து கொண்டே இருப்பாய். நீ செல்லும் இலக்கு உன் அருகில் வந்துவிட்டது என்று தெரிந்தவுடன் பார், அந்த கால்கள் மிகவும் வலிக்கும். ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாமல், உன்னால் அந்த இலக்கை தொட முடியாமல், எப்போது அங்கு போய் செல்வோம் என்ற அளவுக்கு உடம்பில் ஒரு சோர்வும், உடம்பில் ஒரு வலியும், கால்களை எடுத்து வைக்காத தடையும் வந்து சேரும். தெரிகிறதா? நான் சொல்வது புரிகிறதா? இப்படித்தான் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிற காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. உன்னுடைய வெற்றியை நெருங்கிவிட்டாய். ஆனால் அந்த வெற்றியை நீ பிடிப்பதற்குள் உனக்கு கொடுக்கும் கெட்ட காரியங்களை செய்து அதை நெருங்க விடாமல் செய்யத்தான் இத்தனை தடைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த தடையை உடைக்கத்தான் வந்திருக்கிறேன். நீ இப்போது உன் வாழ்க்கையில் நின்று கொண்டிருக்கும் தருணம் உனக்கு சொந்தமானதல்ல. வா, என் கரங்களை பிடித்துக்கொள், மூட்டையும் முடிச்சையும் எடுத்துக்கொள். நான் உன்னை அழைத்துச் செல்ல போகிறேன். மறுத்தால் இழுத்துச் செல்வேன். ஏனென்றால் இந்த இடம் உனக்கானதல்ல. உனக்கான சந்தோஷமான மகிழ்ச்சியான ஒரு இலக்கை நீ தொடப்போகிறாய். உனக்கே தெரியும் உன் வாழ்வு மாறின தருணங்கள். அப்போது ஓடோடி வந்து எனக்கு நன்றி சொல்வாய். உன்னை அழைத்துச் செல்ல வந்த இந்த அன்னைக்கு வரவேற்பு கொடுப்பாயா? மகிழ்ச்சியோடு நான் கொடுக்கும் முடிவை ஏற்றுக்கொள்வாயா? அன்பு குழந்தையே, எப்படிப்பட்ட முடிவு தெரியுமா? நான் சொன்னதை கேட்டு நீ நடந்து விட்டால் இது நாள் வரை நீ அனுபவித்த தீமைகள் அத்தனையும் உன்னை திரும்பி பார்க்காமல் ஓடும் நேரம் வந்துவிட்டது. வெற்றியின் இலக்கை தொட்டு விட்டாய். நம்பிக்கையோடு இரு. நம்பிக்கை இழந்து நடக்காதே. நான் சொல்வதின் மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால், நீ விருப்பப்பட்டால் உன் அன்னைக்கு காணிக்கை கொடு. உன் காணிக்கையின் மூலம் உன்னிடத்தில் இருக்கும் தடையை உடைக்கத்தான் கேட்கிறேன். ஓம் சக்தி. நன்றி.